இறைவா நீ ஒன்றில்லை, நீ இல்லாமல் ஒன்றுமே இல்லை. இறைவா நீ ஒன்றில்லை, நீ இல்லாமல் ஒன்றும் இல்லை என்று எண்ணப்பதிகத்தினுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தி திருவாசக 365 என்கிற யூடியூப் சேனலை சார்ந்த நண்பர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் மற்றும் சிவனடியார்களுக்கும் சிவபக்தர்களுக்கும் செந்தில்குமார் கண்ணனுடைய அன்பான வணக்கங்கள். பொதுவாக இப்போது ரெண்டு விஷயம், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் முக்கியமாக இப்போ ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். பெண்கள் வந்து ஒவ்வொரு வீட்டிலையும் பெண்கள் வந்து காலையில் எழுந்திருச்சு வந்து அந்த வாசல் கதவு இருக்கு இல்லையா, தலைவாசல் கதவு, வீட்டினுடைய தெருவுக்கு வரத்துக்காக நம்ம அந்த வீட்டினுடைய கதவை வந்து இருக்கு இல்லையா, முதல் கதவு. அந்த கதவை திறக்கும்போது சில விஷயங்களை சொல்லிட்டு திறந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றது நம்முடைய இந்துக்களினுடைய ஐதீகம். அப்படி என்ன நம்ம சொல்லணும் அப்படின்னு நினச்சா சொல்லணும் அப்படின்னா இந்த விஷயங்களை சொல்லணும். எந்த விஷயங்களைனா அஷ்டலக்ஷ்மிகளை வணங்கணும். அஷ்டலக்ஷ்மிகளையும் வணங்கிட்டு அவர்கள்ட்ட வந்து சில கோரிக்கைகளை வச்சு நம்ம வந்து அந்த கோரிக்கைகள்ன்றத விட வேண்டுதலை வச்சு நம்ம அந்த வீட்டு வாசல் படி தாண்டி வெளியில் வந்தோம் அப்படின்னா, அவர்களை வரவேற்று வணங்கிட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா அந்த குடும்பத்தில் எல்லா சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்றது இந்துக்களுடைய ஐதீகம். நைட்டு போயிட்டு ஒரு கணவன் மனைவி வீட்டில் குழந்தைங்களோட மாமனார் மாமியார் எல்லாமே வீட்டில் எல்லாம் சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. காலையில் எழுந்திரிச்சு அந்த வீட்டோட தலைவி எழுந்திரிச்சு வந்து கதவை திறக்கும்போது எங்கள் அப்பனை வந்து சொல்லணும், என்ன பண்ணுறது, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எந்த நேரத்தில் இந்த ஆளை என் தலையில் கட்டி வச்சானோ காலையில் எழுந்திரிச்சிருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து வேலை செஞ்சே வந்து ஓஞ்சிருவோம் பொழுது. எந்த ஒரு நேரமாக இருந்தாலும் டீயை கொடு, காப்பியை கொடு, லொட்டை கொடு, லொஸ்க்கு கொடுன்னு உயராக வாங்குறான். காலையில் கதவு திறக்கும் போது எந்த கடன்காரன் வந்து கேட்பானோ, சீட்டுக்காரன் வருவானா, ஃபைனான்ஸ்காரன் வருவானா, மகளிர் குழு கடன் வருமா, நம்ம மாதம் மாதம் பேலன்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம மாதம் மாதம் நம்ம வந்து இது வேறு கட்டிகிட்ருக்குறோம், மாத தவணை வேறு கட்டிகிட்ருக்குறோம், அதுக்கு ஏதாவது வருவானா, ஒன்றுமே புரியல, என்னடா நினச்சிட்டு இவன் கூட கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து ஒரு விஷயத்த யோசிச்சிங்க அப்படின்னா அது நல்லதில்லை. அதுக்கு பதிலாக இப்படி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல வந்து அதாவது ஆதிலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வித்யலக்ஷ்மி. அதுக்கப்புறம் வந்து கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, இந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மிகளையும் நம்ம வீட்டு வாசலில் வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இறைவனை வந்து எல்லோரும் நீங்கள் உள்ளே வந்து என்னுடைய குடும்பத்தை எல்லாம் பாதுகாப்பாக பார்த்துக்குங்க, சகல சௌபாக்கியத்தையும் கொடுங்க அப்படின்னு வேண்டிட்டு கூடுதலாக வந்து எல்லா விதமான நிறை குறைகளையும் ஏற்றுக்கொண்டு என் குடும்பத்தை முன்னோர்களும் நீங்களும் நின்று காத்து கொடுக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் பெண்கள் வீட்டை விட்டு வெளிவருகிற போது இப்படி வேண்டிக் கொண்டு வந்தால் எல்லாம் நல்லவையாகவே நடக்கும். திருச்சிற்றம்பலம்.